குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் இது வரைக்கும் 12 சித்தர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டினத்தார் அவர்களுடைய சீடரான பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும். இவருடைய பாடல்கள் இரண்டு இரண்டு வரிகளில் கன்னிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மொத்தம் 233 கன்னிகள் பாடியிருக்காரு. முதலாவது பாடல் மெய்ஞான புலம்பல் காப்பு. முத்தி தரும் வேத மொழியாம் புலம்பல் சொல்ல அத்தி முகவன் தன் அருள் பெறுவது எக்காலம். முத்தினா வீடு பேரு, அத்தி முகவன் அப்படின்னா யானை முக கடவுளாகிய விநாயக பெருமான் வீடு பேறு தரும் வேத மொழியாக இந்த புலம்பல் கன்னிகளை சொல்ல யானை முக கடவுளின் அருள் பெற விரும்புகிறேன், அது எனக்கு கிடைக்கும் காலம் எந்த காலமோ. பாடல் 2. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். ஆங்காரம் அப்படின்னா செருக்கு, சுட்டறுத்தல் அப்படின்னா ஐம்புலன்களின் வழி செல்லாமல் தூங்காமல் தூங்குதல் அப்படின்னா யோக நெறியாகிய துரியம் மற்றும் துரியாதீதம் போன்றவை செருக்கு வெளிப்படாதபடி பணிவுடன் நடந்து ஐம்புலன்கள் செல்லும் மாய வழிகளில் விரும்பி செல்லாமல் தன் உணர்வை இழந்து யோகத்தில் ஆழ்ந்து இன்பம் காண்பது எந்த காலமோ. பாடல் 3. நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்த தேங்கா கருணை வெள்ளம் தேக்குவதும் எக்காலம். நித்திரை அப்படின்னா துரிய நிலை என்னும் யோக பயிற்சி. சிவயோகம் நீங்காமல் யோக பயிற்சியில் இருந்தால் இறைவனின் கருணை வெள்ளம் உள்ளத்தில் தேங்கும். அது தேங்கும் காலம்தான் எந்த காலமோ. பாடல் 4. தேங்கா கருணை வெள்ளம் தேக்கியிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தடுப்பது எக்காலம். விட்ட குறை அப்படின்னா புண்ணிய செயல், அடுப்பது அப்படின்னா உதவுவது. இறைவனுடைய கருணை யார் மனதில் தேங்கினாலும் அதை உண்பதற்கும் விதி இருக்க வேண்டும். எனவே விட்ட குறையாகிய நல்வினை வந்து உதவுவதுதான் எந்த காலமோ. பாடல் 5. ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கறுப்பது எக்காலம். ஓயா கவலை அப்படின்னா தீராத கவலை, உள்ளுடைந்து அப்படின்னா உள்ளம் வருந்தி, தீராத கவலையால் உள்ளமானது வருந்தாமல் இப்பிறப்பின் மயக்கத்தை அறுப்பது எந்த காலமோ. பாடல் 6. மாயா பிறவி மயக்கத்தை ஊடறுத்து காயா புரிக்கோட்டை கை கொள்வது எக்காலம். மாயா பிறவினா அழியாத பிறவி, ஊடறுத்து அப்படின்னா உள்புகுந்து நீக்கி, காயா புரிக்கோட்டை அப்படின்னா உடலாகிய கோட்டை, அழியாத பிறவி நீங்கி மயக்கத்தை உள்புகுந்து நீங்கி உடலாகிய கோட்டையின் உள்ளிருக்கும் சுழுமுனை நாடி முதலான யோக கருவிகளை கை கொள்வது எந்த காலமோ.
பாடல் 7. காயா புரிக்கோட்டை கைவசமாய் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தடுப்பது எக்காலம். மாயா அனுபூதினா அழியாத அருள் திறம், வந்தடுப்பது அப்படின்னா வந்து அடைவது. உடலாகிய கோட்டையை கை கொள்வதற்கு வாய்ப்பாக என்றும் அழியாத அருள் திறமானது என்னை வந்து அடைவது எந்த காலமோ. பாடல் 8. சேயாய் சமைந்து செவிடு ஊமை போல் திரிந்து பேய் போல் இருந்து உன் பிரம்மை கொள்வது எக்காலம். சேய்னா குழந்தை, பிரம்மைனா ஒரே நினைவோடு இருத்தல். குழந்தை போல் அமைந்தும் காது கேட்காதவர் போல் மற்றவர் செய்தி கேட்காததும் வாய் பேசாதார் போல் மற்றவர் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமலும் பேய் போல் இருந்து சித்த பிரம்மை பிடித்தவர் போல் இறை நினைவும் பேச்சுமாக மட்டுமே இருப்பது எக்காலமோ. பாடல் 9. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம். திரிந்து அப்படின்னா அலைந்து, பேய் போல் எங்கெங்கும் திரிந்தும் உணர்வற்ற பிணம் போல் கிடந்தும் காமத்தை நீக்கி பெண்ணை தாய் போல் எண்ணியும் தவத்தை முடிப்பது எந்த காலமோ. பாடல் 10. கால் காட்டி கை காட்டி கண்கள் முகம் காட்டி மால் காட்டும் மங்கையரை மறந்திருப்பது எக்காலம். மால்னா மயக்கம், மங்கையர்னா பெண்கள். கால்களால் நடனமாடியும் தாள அபிநயத்துக்கு ஏற்ப சைகை செய்தும் கண்களாலும் முகத்தாலும் பாவனை செய்தும் மயக்கும் பெண்களை மறந்திருப்பது எந்த காலமோ. பாடல் 11. பெண்ணின் நல்லார் ஆசை பிரம்மையினை விட்டொழிந்து கண்ணிரண்டு மூடி கலந்திருப்பது எக்காலம். பெண்ணின் நல்லார் அப்படின்னா குல பெண்கள். பெண்களிலேயே நல்லவர்கள் மேல் உண்டான ஆசையை கைவிட்டு கண்களை மூடியிருந்து யோகத்தில் கலந்திருப்பது எந்த காலமோ. பாடல் 12. வெட்டுண்ட புண் போல் விரிந்த அல்குல் பைத்தனிலே தட்டுண்டு நிற்கை தவிர்வதுவும் எக்காலம். அல்குல் அப்படின்னா பெண் உறுப்பு, தட்டுண்டு அப்படின்னா நினைவு கொண்டு, வெட்டுப்பட்ட புண் போன்று காட்சியளிக்கும் பெண் உறுப்பின் மீது நினைவு கொண்டு நில்லாமல் இருப்பதுவும் எந்த காலமோ. பாடல் 13. ஆறாத புண்ணில் அழிந்திட கிடவாமல் தேராத சிந்தைதனை தேற்றுவதும் எக்காலம். தேராத சிந்தைனா தெளிவடையாத சிந்தனை. ஆறாத புண் போன்ற பெண் உறுப்பில் மனம் அழுந்தி கிடக்காமல் தெளியாதிருக்கும் சிந்தனையும் தெளிவடைதல் எந்த காலமோ. பாடல் 14. தந்தை தாய் மக்கள் சகோதரரும் பொய்யெனவே சிந்தைதனில் கண்டு திருக்கு அறுப்பது எக்காலம்? மக்கள் அப்படின்னா பிள்ளைகள், திருக்கு அப்படின்னா மனமயக்கம், தந்தை தாய் பிள்ளைகள் உடன் பிறந்தோர் முதலிய சுற்றத்தினர் யாவரையும் பொய் என எண்ணி சிந்தையில் தெளிவு கண்டு மனமயக்கத்தை நீக்குவது எந்த காலமோ? பாடல் 15. மண்ணுயிரை கொன்று வதைத்து உண்டு உழலாமல் தன்னுயிர் போல் எண்ணி தவம் முடிப்பது எக்காலம்? வதைத்து அப்படின்னா துன்புறுத்தி, உழலாமல் அப்படின்னா வருந்தாமல், மற்ற உயிர்களை கொன்று துன்புறுத்தி உண்டு தாமும் வருந்தாமல் பிற உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி தவம் முடிப்பது எந்த காலமோ? பாடல் 16. பாவியென்ற பேர் படைத்து பாழ்நரகில் வீழாமல் ஆவியென்ற சூத்திரத்தை அறிவதினி எக்காலம்? பால் நரகில் அப்படின்னா கொடிய நரகில், சூத்திரம் அப்படின்னா கயிறு. ஆத்மாவானது உடல் என்னும் பொம்மையை ஆட்டுவிப்பதால் அதனை சூத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாவி என்று பெயரெடுத்து கொடிய நரகில் வீழாமல் ஆவியாகிய ஆத்மாவை அறிவது எந்த காலமோ? பாடல் 17. உளியிட்ட கல்லும் உருபிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம்? உரு அப்படின்னா உருவம், பொருள் அப்படின்னா கடவுள் உருவம். உளியால் செதுக்க பெற்ற கல்லும் உருவமாக பிடித்த செம்மையான சந்தனமும் புளி போட்டு தேய்த்த செம்பும் கடவுள் உருவங்கள் ஆவது எந்த காலமோ? பாடல் 18. வேடிக்கையும் சொகுசும் மெய் பகட்டும் பொய் பகட்டும் வாடிக்கை எல்லாம் மறந்திருப்பது எக்காலம்? சொகுசுனா இன்பம், மெய் அப்படின்னா உண்மை, வாடிக்கை அப்படின்னா வழக்கம், வேடிக்கை இன்பம், பொய்யை உண்மை போல் பேசுதல், பொய்யை பாராட்டுதல் போன்ற இந்த வழக்கங்களை எல்லாம் மறந்திருப்பது எந்த காலமோ? பாடல் 19. பட்டுடையும் பொற்பணியும் பாவனையும் தீவினையும் விட்டுவிட்டு உன் பாதம் விரும்புவதும் எக்காலம்? பொற்பணி அப்படின்னா பொன்னாலான அணிகலன், பாதம் அப்படின்னா திருவடி, பட்டாடை, பொன் அணி, பாவனைகள், தீவினைகள் முதலிய யாவற்றையும் விட்டுவிட்டு உன் திருவடியை மட்டுமே விரும்புவதும் எந்த காலமோ? பாடல் 20. ஆமை வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் செய்தாற்போல் ஊமை உரு கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம்? ஐந்தடக்கம் செய்தல் அப்படின்னா ஆமை ஐந்து உறுப்புகளையும் தன் ஓட்டில் மறைத்து கொள்ளுதல். ஆமையானது மற்றவர் தன்னை நெருங்குவதை பார்த்து தன் ஐந்து உறுப்புகளையும் தன் ஓட்டில் மறைத்து கொள்வது போல ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு எதுவும் பேசாமல் மனம் ஒடுங்குவதும் எந்த காலமோ?
பாடல் 21. தண்டிகையும் சாவடியும் சாலிகையும் மாளிகையும் கண்டு களிக்கும் கருத்தொழிவது எக்காலம். தண்டிகைனா யோகத்தண்டு, சாவடி அப்படின்னா பலரும் கூடும் இடம், சாலிகைனா விற்பனை நடைபெறும் இடம், கண்டு களிக்கும் அப்படின்னா மகிழ்ச்சி அடையும், யோகத்தண்டு பலரும் கூடும் இடம், விற்பனை நடைபெறும் இடம், வீடு இவற்றையெல்லாம் கண்டு இத்தொழில்களில் மகிழ்ச்சி அடையும் கருத்து அழிவது எந்த காலமோ. பாடல் 22. அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் திரிவது இனி எக்காலம். அத்தன் அப்படின்னா தலைவனாகிய இறைவன், நிதம் அப்படின்னா நாள்தோறும், தலைவனாகிய இறைவன் இருக்கும் இடத்தை ஆராய்ந்து நாள்தோறும் சவம் போல் திரிவது எந்த காலமோ. பாடல் 23. ஒழிந்த கருத்தினை வைத்து உள்ளெலும்பு வெள்ளெலும்பாய் கழிந்த பிணம் போலிருந்து காண்பது இனி எக்காலம். ஒழிந்த கருத்து அப்படின்னா துறவில் வைத்த கருத்தை நீக்குதல், துறவு மேற்கொண்டு பின்பு அதிலிருந்து நீங்கிய பின்னும் அதையே எண்ணினால் உள் எலும்பு எழுந்து வெண்மையாகிவிடும். அந்த பிணத்தின் நிலை போல் இருப்பது எந்த காலமோ. பாடல் 24. அற்ப சுகம் மறந்தே அறிவை அறிவால் அறிந்து கர்ப்பத்தில் வீழ்ந்து கொண்ட கோள் அறுப்பது எக்காலம். அற்ப சுகம்னா சிற்றின்பம், கர்ப்பம் அப்படின்னா கர்ப்பம், கோள் அறுப்பது அப்படின்னா பிறவியை போக்கிக் கொள்வது. சிற்றின்பத்தை மறந்து தன் அறிவால் இறை அறிவை அறிந்து கர்ப்பத்தினால் வந்த பிறவியை போக்கிக் கொள்வது எந்த காலமோ. பாடல் 25. கருப்படுத்தி என்னை யமன் கைப்பிடித்து கொல்லாமுன் உருப்படுத்தியால உடன்படுவது எக்காலம். உருப்படுத்தி அப்படின்னா இறைவன் உருவை மனதில் இருத்தி கருவில் தோன்றி யமன் கையில் சிக்குவதற்கு முன்பு இறைவன் உருவை மனதில் இருத்தி அவருக்கு ஆட்படுவது எந்த காலமோ அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் 26வது கன்னியில் சந்திக்கலாம். Thank you.